கடுமையாக விமர்சிக்கிறாங்கன்றப்போ அவங்கள A to Z எல்லாமே கண்காணித்து அதில் எதனா வீக்காக எதனா பாயிண்ட் கிடைக்குதுன்னா அதை எடுத்து வச்சுக்கிட்டு போட்டு பேசி மிரட்டக்கூடிய இவர்கள் இந்த விஷயம் இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப ஏன் சொல்லாமல் போனாங்க? நேர்மையான அதிகாரிகள்லாம் இன்னும் இருக்கிறாங்க, உண்மையிலே இருக்கிறாங்க, உண்மையிலே கொதிச்சு போயிருக்கிறாங்க. இது இப்படிலாம் நடக்கக்கூடாது, இது தப்பு தான். நேர்மையான யூனிஃபார்ம் போட்ட போலீஸ் அதிகாரிகள்லாம் பொறுமிட்டு இருக்கிறாங்க. ஒரு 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 வாரத்தில் சுத்தமாக தொடச்சி எரிஞ்சல் அந்த ரவுடிஸ் எல்லாம் இல்லாமல் பண்ணிடலாம். அவங்கக்கிட்ட இருந்து சாதாரணமாக இன்றைக்கி முளைச்சி வரவங்க கூட ஒருத்தர் ரவுடியாக முளைக்கிறான்னா இவன் எப்படி இருப்பான், இவனுடைய எல்லாம் எது வரைக்கும் போகும், இவன் யாரோடலாம் தொடர்பு இருக்கிறான், என்ன பின்னணியில் இருக்கிறான், எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. உடனுக்குடன் மேலிடத்துக்கு தகவல் சொல்லிப்பாங்க. அந்த வகையில் இது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஆம்ஸ்ட்ராங்கினுடைய உயிருக்கு இந்த குரூப்பால் பாதிப்பு இருக்கிறது, ஆபத்து இருக்கிறது என்று 3 முறை வந்து இந்த ரவுடிகளை கண்காணிக்கிறதுன்னு இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ட் விங்க்கு வந்து மேலிடத்துக்கு தகவல் அனுப்பியிருப்பதாக தெரிவிக்கிறது. ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். ஜூலை மாதம் 5ஆம் தேதி மாலை 7 மணிக்கு கிடைத்த அந்த செய்தி தமிழகம் முழுக்க ஒரு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. வட மாநிலங்களும் கூட இந்த படுகொலை சம்பவம் உலுக்கி எடுத்திருக்கிறது. காரணம், கொலையுண்ட நபர் பகுஜன் சமாஜ் பார்ட்டியினுடைய தமிழ் மாநில தலைவராக இருந்தவர். தொடக்க காலத்தில் அவர் வந்துட்டு 2006 அந்த காலகட்டத்தில் சென்னை மாநகராட்சியினுடைய கவுன்சிலராக பெரம்பூர் பகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அப்போதிலிருந்து தொடர்ச்சியாக அவ்வப்போது அரசியல் சார்பாக அவரை சந்திக்கிறது உண்டு, பேசுறது உண்டு. ஒரு நல்ல பண்பாளரும் கூட. அவர் மீது நிறைய விடயங்கள் இருந்தாலும் கூட ஒரு அரசியல் ரீதியாக இருந்தாவே பொதுவாக அந்த பஞ்சாயத்து பண்ணுறது போகிறது இதெல்லாம் இருக்கும். அதையும் தாண்டி வந்து ஒரு சமூக பொறுப்பு உள்ள மனிதராக இருந்திருக்கின்றார் அப்படின்றது தான் நாங்கள் பார்த்தது. நிறைய ஏராளமான பட்டியல் சமூகத்தினுடைய இன்னும் மற்ற பிரிவை சேர்ந்த ஏழை பிள்ளைகளுக்கு கூட படிப்பதற்கு என்ற உதவி என்றால் முன்னே நிற்கிற ஒருத்தர். கிட்டத்தட்ட ஆண்டுக்கு ஒரு 100 பேருக்காவது இலக்கு வைத்து அவர் வந்து கல்வி உதவித்தொகை, அடுத்தது சட்டக்கல்லூரியில் சேர்த்து விடுறது, வழிகாட்டுறது, கூட துணையாக நிற்கிறது இப்படின்ற மாதிரி தான் அவர் இருந்துக்கிட்டு இருந்தார். தொடர்ச்சியாக அவர் மேலே பல வழக்குகள் இருந்தாலும் ஒரு ஒரு வழக்குகளிலிருந்து வெளியில் வந்தவர் தான் armstrong. குறிப்பாக வந்துட்டு 2009 ஈழ இனப்படுகொலை நடந்த அந்த காலகட்டத்தில் ஜனவரி மாதம் நினைக்கிறேன், அந்த பிப்ரவரி நினைக்கிறேன், அந்த காலகட்டத்தில் சென்னை உயர்நீதிமன்ற சட்டக்கல்லூரி மாணவர்களுக்குள்ளாக நடந்த அந்த வளாகத்தில் நடந்த அந்த சம்பவம் பார்த்துருப்பீங்க. அன்றைக்கி இந்த இனப்படுகொலை பக்கத்துணையாக இருந்த இதே இந்த திமுக அரசுனுடைய ஆதரவு பெற்ற ஒரு தொலைக்காட்சி எப்படி லைவ் பண்ணது, எப்படி பரபரப்பாக தமிழ்நாடு முழுக்க அதை பற்றியே பேசணுன்ற மாதிரிலாம் ஒரு பெரிய அளவில் செய்தது. திசை திருப்புவதற்காக அன்னைக்கு அந்த சட்டக்கல்லூரி மாணவர்களுக்குள்ள சாதிய மோதல் நடந்தது, பெரிய அளவில் நடந்தது. அந்த இனப்படுகொலையிலிருந்து ஒரு எழுச்சியை வந்து திசை திருப்புறதுக்காக மாணவர்களுக்குள்ளான ஒரு சாதி போராட்டம். ஏன்னா சட்டக்கல்லூரியில் தான் வந்து வழக்கறிஞர்களும் மாணவர்களும் ஒன்றுபட்டு அந்த போராட்டத்தில் நின்னாங்க. அதனால் அங்கே வந்து ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணணுன்றதுக்காக வந்து அது வழக்கமே ஏற்கனவே அதுக்குன்னு திட்டமிடுற டீமெல்லாம் இருக்கும், இருந்து அப்படி நடந்ததுன்ற மாதிரி சொன்னாங்க. அந்த வழக்குலையும் இவர் சேர்க்கப்பட்டார். அந்த மாணவர்களுக்கு துணையாக இருந்ததாக சொல்லி ஒரு வழக்கு, பின்னாலே அது வந்து நிரூபணம் இல்லை, அது பொய்யான தகவல் அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை ஆகியிருந்தார். இப்படி பல வழக்குகள் அவர் மேலே இருந்தாலும் அந்த வழக்குகள்லேருந்து விடுதலை ஆகி வந்துக்கிட்டே இருந்தார். கடந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சட்டமன்ற தேர்தலில் வந்து உங்களுக்கு 2011 அந்த காலகட்டத்தில் நினைக்கிறேன், இதே கொளத்தூர் தொகுதியில் மு.க. Stalin அவர்கள் போட்டியிட்ட போட்டு அவருக்கு எதிராக நின்று தோல்வி அடைந்திருக்கிறவர் தான் armstrong. பகுஜன் சமாஜ் பார்ட்டி மாயாவதி இருக்காங்கல்ல, அவங்களுடைய அந்த கட்சி தமிழ் மாநில தலைவராக பொறுப்பேற்று அவரை இங்கே அழைத்து வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு பெரிய மாநாடு, யாருமே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய கூட்டத்தை திரட்டி இருந்தார். அதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, அன்னைக்கு இருந்த மிக முதன்மையாக இருந்த போலீஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸுங்களும் ஐஏஎஸ் அதிகாரிகளும் அங்கிருந்து வந்து பதவியிலிருந்தே ஒருத்தர் விலகி வந்து பகுஜன் சமாஜ் பார்ட்டியில் வந்து சேர்ந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு செல்வாக்கு மிக்க அரசியலாக அன்றைக்கி அதை பெரிய ஒரு கட்டமைப்பாக கொண்டு வர ஏற்பாடு பண்ணது தான் அந்த armstrong. தொடர்ச்சியாக பல்வேறு சேவைகளை செய்துக்கிட்டு இருந்தாலும் அவருக்கு பகை என்பது இருந்து கொண்டே இருந்தது. குறிப்பாக இந்த ஆருத்ரா ஃபைனான்ஸ்ன்றது பார்த்துருப்பீங்க, 1500 கோடிகளுக்கு மேலாக அது வந்து மக்களுடைய பணத்தை ஏமாற்றி இருந்தது. அது சம்பந்தமான வழக்கு, பாதிக்கப்பட்டவர்கள் பணத்தை முதலீடு பண்ணவங்களா நான் அதிக வட்டி தரதா சொல்லி பணம் வாங்கியிருந்தா சும்மா இல்லை, 1500 கோடி ரூபாய் மக்கள்கிட்ட இருந்து. அது திடீர்னு மோசடி செய்யும்போது பெரிய சர்ச்சையாகுது. அவருக்கு அந்த பணத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவார், நிறைய பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டு, அதே மாதிரி ரவுடிகளுடைய ஆதரவு அப்படின்றப்ப தான் ஆற்காடு சுரேஷ் என்கிற மிக முக்கிய புள்ளி, ஏற்கனவே வந்துட்டு ஜெயேந்திரர் அந்த சங்கரராமன் கொலை வழக்கிலெல்லாம் சம்மந்தப்பட்ட நபர் அந்த ஆற்காடு சுரேஷ் என்றவர் தான் அவர் பக்கபலமாக வச்சுக்கிட்டு அவர் மூலமாக முக்கியமானவர்கள் இந்த ஆருத்ரா ஃபைனான்ஸ் சம்பந்தமாக அவர்களுக்கு எதிராக இருக்கிறவங்களுக்குள்ள மிரட்டி பேசி பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கிறப்ப மக்களுக்காக வேண்டி பாதிக்கப்பட்ட நிறைய பேர் வந்து armstrong கிட்ட சொல்கிறாங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, இவர் சார்பாக ஆட்களை போட்டு அந்த பக்கத்தில் அவனை கூப்பிட்டு மிரட்டி, இல்லை அங்கே போய் ஆட்களை அனுப்பி மிரட்டி பாதிக்கப்பட்டவர்களுக்கு அந்த தொகையை வாங்கி கொடுத்தது. இந்த விடயத்தில் ஒரு முன்விரோதம் வந்து ஆருத்ரா ஃபைனான்ஸ், அடுத்தது வந்துட்டு ஆற்காடு சுரேஷ், இவங்களுக்கு முக்கோணத்தில் வந்து இருக்குது. அந்த விஷயத்தில் ஒரு பெரிய முரண்பாடு ரெண்டு பேருக்கு இருக்கிறப்ப ஆற்காடு சுரேஷ் கூட இருந்த ஒருத்தருக்கு வந்து இங்கே இருக்கிற இந்த டீம் வந்து பழி வாங்கினது. அதனுடைய அடுத்த கட்டமாக அவரும் ஒரு பழியை எடுத்தார். அந்த வழக்கில் வந்துட்டு உயர்நீதிமன்றத்தில் வந்து அந்த வழக்குக்காக இருந்துட்டு சென்னை பட்டினப்பாக்கத்தில் நண்பர்களோட காரில் போயிட்டு அங்கே வந்து பட்டினப்பாக்கத்தில் வண்டியை நிறுத்திட்டு அங்கே வந்து மது அருந்திக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு டீம் வந்து ரகசியமாக கண்காணிச்சுட்டு போன கடந்த ஆண்டு நடந்தது, பகலில் நடு ரோட்டில் நடந்தது. ஆற்காடு சுரேஷை வந்து அந்த குரூப்பை வந்து போட்டு தள்ளிடுது. அதுக்கு பின்னணியில் இருந்தது armstrong தான் சொல்ல வராங்க. நேரடியாக இல்லை, வழக்கு எதுவும் அப்படி இல்லை, இன்வெஸ்டிகேஷன் அது எதுவும் பார்த்தீங்கன்னா வேற ஒரு டீம், அதிமுக பின்னணியில் இருந்த ஒரு நபர் தான் அதை செய்திருக்கிறாரு. அதுவும் இந்த பண விஷயம், இந்த பின்னணி இதுதான், இதை சுற்றி தான் அதுவும் நடக்குது. ஆனால் இவர் பேர் அடிபட்டது. அந்த ஆற்காடு சுரேஷனுடைய தம்பி வந்து பாலு, அவன் வந்துட்டு வேலூர் பாலுன்னு சொல்லுவாங்க. அவனும் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை கூட இருந்தது. அண்ணனை பழி தீர்த்ததுக்காக வேண்டி பழி எடுக்கணும் அப்படின்றதுக்காக ரொம்ப நாள் காத்துக்கிட்டு இருக்கிறான். அவன் தான் ஒரு டீமை வந்து ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறான். அந்த ரவுடி அவருக்கு கூட சக ரவுடிகளை எல்லாம் ஒன்றா சேர்த்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இது வரைக்கும் நடந்த ஒரு பின் கதைகள்னு சொல்லுவாங்களே, அந்த கதை முன்னே நடந்தது. இதில் இப்போ நம்ம சொல்ல வர விஷயம் என்னென்னா, அரசுக்கான ஒரு காவல்துறை இங்கே இருந்துக்கிட்டு இருக்குது. பொதுவாக இது வந்து யாரும் ஒன்றும் பேசலை. காவல்துறையில் வந்து ஒன்று ஒன்றுக்கும் ஒரு டீம் இருக்கும். நாங்கள் வந்து காவல்துறையில் ஒரு 5 ஆண்டுகளுக்கு மேலே கிரைம் பீட்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து இருந்தப்போ அது என்னென்னலாம் செயல்படும், எப்படி செயல்படும் அப்படின்றதெல்லாம் பார்த்துருக்குறோம், கவனிச்சிருக்கிறோம். ஒன்று ஒன்றுக்கும் ஒரு டீம் இருக்கும். நிறைய விஷயங்களை வந்துட்டு இல்லீகலாக நடக்கிறது, போதை மருந்து கடத்தல் நடமாட்டம், அதுக்கான ஸ்பை, அதுக்கான ஆட்கள், அதுக்கான குறிப்பேடுகள், அதுக்குன்னு ஒரு டீம் இயங்குறது, அது வந்து மேலே ரிப்போர்ட் கொடுக்குறது, இப்படி எல்லா துறைக்கும் இருக்கும். ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. உங்களுக்கு அரசுக்கு எதிராக ஏதாவது அச்சடிக்கிற மாதிரியான விஷயம்னா கூட அந்த குறிப்பிட்ட அச்சகத்துலேருந்து முதல்ல அங்கே போயிடும் உளவுத்துறைக்கு, தலைமைக்கு. அப்போ அங்கே ஒரு விங்கு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. மொத்த அச்சகமும் கண்காணிக்கிறதுக்குன்னு ஒரு விங்கு இருக்கும். நீங்கள் எதுவும் அரசுக்கு தெரியாமல் செய்ய முடியாது. இப்படியாக இருக்கக்கூடிய இந்த காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை இப்போ இந்த விடியா அரசு அப்படின்னு எடப்பாடி சொல்கிறார்ல, இப்போ வந்த பிறகு எப்படி இருக்குதுன்னா மொத்தமும் கொலாப்ஸ் ஆகி இருக்கிறது. எதுக்கு இது சொல்ல வரேனாக்கா, இந்த ரவுடிகளை கண்காணிப்பதற்கென்றே ஒரு விங்கு இருக்கிறது காவல்துறையில். அது குறிப்பாக பேர் போன ரவுடிகள், அவர்களுக்கு துணையாக இணையாக சின்னதும் பெருசுமாக இருக்கக்கூடிய எல்லாமே விரல் நுனியில் எடுத்து வச்சுக்கிட்டு அவர்களுடைய நடமாட்டத்தை, அவர்களுடைய செயல்பாட்டை கண்காணிக்கிறதுக்குன்னே ஒரு காவல்துறை இருக்கிறது. ஏற்கனவே வந்துட்டு உங்களுக்கு ஆற்காடு சுரேஷ் பட்டினப்பாக்கத்தில் உண்மையை நடந்த விஷயத்தை நான் சொல்ல வரேன். பட்டினப்பாக்கம் அந்த மெயின் ரோட்டில், அந்த மீன் கடை, அந்த லைட் ஹவுஸுக்கு பக்கத்தில் அந்த பட்டினப்பாக்கம் பீச் ரோட்டில் நடந்த அந்த ஆற்காடு சுரேஷ் அந்த கொலையில் வந்துட்டு armstrong க்கு இதில் தொடர்பு இருப்பதாக அன்னைக்கு இருந்த இந்த கண்காணிப்பு குழு வந்து ஒரு தகவலை சொல்லுது. அது ஏன் சேர்க்கப்பட்டது அப்படின்னு யாருக்குமே தெரியாது.
அப்படி ஒரு தகவலை சொன்னாங்க. ஆனால் அது உண்மை இல்லை அப்படின்னு ஆனது. ஆனால் அதுக்கு பிறகு வந்து ரொம்ப கடுமையாக இந்த கண்காணிப்பு விஷயங்களெல்லாம் தீவிரமாக கண்காணிக்கிற டீம் வந்து இங்கன்னு மட்டும் இல்லை, இவருக்குன்னு மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க இந்த சம்பவம் வந்து கவனிக்கிறதுன்னு மாவட்ட அளவில் ஒன்று இருக்குது. அவங்கக்கிட்ட இருந்து சாதாரணமாக இன்னைக்கு முளைச்சி வரவங்க கூட ஒருத்தர் ரவுடியாக முளைக்கிறான்னா இவன் எப்படி இருப்பான், இவனுடைய எல்லை எது வரைக்கும் போகும், இவன் யாரோடலாம் தொடர்பு இருக்கிறான், என்ன பின்னணியில் இருக்கிறான்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. உடனுக்குடன் மேலிடத்துக்கு தகவல் சொல்லிப்பாங்க. அந்த வகையில் இது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஆம்ஸ்ட்ராங்கினுடைய உயிருக்கு இந்த குரூப்பால் பாதிப்பு இருக்கிறது, ஆபத்து இருக்கிறது என்று 3 முறை வந்து இந்த ரவுடிகளை கண்காணிக்கிறதுன்னு இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ட் விங்க்கு வந்து மேலிடத்துக்கு தகவல் அனுப்பியிருப்பதாக தெரியுது, நமக்கு தெரியுது. இது எப்படின்னா, பேசும் அந்த அதிகாரிகள்கிட்ட பேசும்போது கிடைக்கிற அந்த தகவல் தான். இது எப்படி கவனிக்காமல் விட்டாங்கன்னா, கவனிக்காமலாம் விடலைங்க. 3 முறை தகவலை வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய உயிருக்கு பாதுகாப்பு, குறிப்பாக அந்த கோஷ்டிகளாக இருக்கிறதுன்னு. இவன் ரவுடியாக ஃபார்ம், இந்த ரவுடி டீம் எதுக்குன்னு ஃபார்ம் பண்ணோடனே இப்போன்னு இல்லை, கிட்டத்தட்ட ஒரு நீண்ட காலமாக ஒரு 4-5 மாதங்களாக தொடர்ச்சியாக கண்காணிச்சிட்டு இருக்கு. armstrong ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிற அல்லது ஆம்ஸ்ட்ராங்குக்கு பின்னணியில் இங்கே ஆகாது இருக்கக்கூடிய ஒரு டீம் இந்த நடமாட்டத்தெல்லாம் அவங்களுக்கு சொல்கிறது. அவன் ஒரு டீம் இங்கே வந்து வச்சுட்டு எப்பெல்லாம் தனியாக இருக்கிறான்னு குறிப்பாக வந்து ஆயுதங்களும் எதனா பிரச்சனை ஆச்சுனாக்கா கையெறி குண்டை வீசிட்டு தப்பிச்சு போகிறதுக்காக கையெறி குண்டுகளும் வச்சுக்கிட்டே சுற்றி இருந்திருக்கிறாங்க. இதுதான் விஷயம். திடீர்னு இந்த இடத்துக்கு வந்து நேற்று மாலை 7 மணிக்கு திடீர்னு வந்து நடந்தது கிடையவே கிடையாது. தொடர்ச்சியாக கண்காணித்து கொண்டு சுற்றி கொண்டே இருந்திருக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் எப்போவுமே அவருக்கு வந்து ஒரு பிஸ்டல் துப்பாக்கி பாதுகாப்புக்காக வச்சிருக்கிறார். அதை எப்பவுமே வண்டியில் வச்சிருப்பார். சரி, வீட்டுக்கிட்ட தானே இருக்கிறோம், இதில் என்ன இருக்க போது வீட்டில் இறங்கி வெளியில் பேசுங்கிறார். அவர் வேற ஒரு இடத்துல தங்கிட்டு இருக்கிறார். அந்த வீடு பெரம்பூரில் இருக்கிற பழைய வீடு வந்து கட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த வேலைகள் எப்படி நடக்குதுன்னு மாலை 7 மணிக்கு அங்கே போகிறாரு விசாரிக்கிறதுக்கு. அப்போ அங்கே இருக்கக்கூடிய எல்லோருமே வெளியே நின்று பேசிக்கிறாங்க. 2 பேர் வெளியே நின்று பேசிட்டு இருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் பேட்டி கொடுத்துருப்பார். எனக்கு குறிப்பாக இவங்க பின்னாடி ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தப்போ இந்த ஸ்விக்கி இது போட்ட அந்த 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 பனியனு போட்டவங்க வந்துட்டு சந்தேகத்துக்கு இருக்குன்னு நான் அவர் சட்டையை பிடிச்சி என்ன சந்தேகமாக இருக்குன்னு சொல்லும் போதே வந்து வெட்டினாங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். இது என்னன்னா, இது எதை காட்டுதுன்னா, அவ்வளவு தீவிரமாக கண்காணித்து அப்போ அந்த நெட்வொர்க்கு தொடர்ச்சியாக அவங்க பேசிகிட்டு இருந்திருக்கிறாங்க, கண்காணிச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. armstrong போகிற இடம்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்பப்போ கூட ஆள் இருப்பாங்க, ஆள் இல்லாமல் எங்கே போவார்ன்ற தகவலை சொல்வதற்குன்னு ஒரு டீம் ஏதோ வந்து வச்சுருந்துருக்கிறாங்க. இவ்வளவு தகவலும் தமிழ்நாடு போலீஸில் இருக்கக்கூடிய இந்த ரவுடிகளை நொட்டட் பர்சன் வந்து கவனிக்கக்கூடிய இந்த ரவுடிகளை கண்காணிக்கிற இருக்கிற டீம் வந்து நோட்டு போட்டிருக்கு. ஏற்கனவே 3 முறை நோட்டு போட்டிருக்கு, இந்த மாதிரி சிக்கல் வரலாம் அப்படின்னு. இருந்தும் இந்த பலியை வந்து விழுந்திருக்கிறதுன்னா என்ன காரணம் அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏதோ ஒரு காரணம் இருக்குது, அரசியல் காரணம் இருக்குது. பெரிதாக ஏதாவது பேசும்போது இந்த அரசுக்கு ஒரு பெரிய இழுக்கு வரும்போது இப்படியான ஒரு சம்பவத்தை காட்டி திசை திருப்புறது உங்களுக்கு. ஈழ இனப்படுகொலை நடந்து உச்சகட்டமாக இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரிய கொதிப்பு வந்திருந்த போது அதை மடைமாற்றுவதற்காக அன்று நடத்தப்பட்டது தான் இன்டெலிஜென்ட் டிபார்ட்மெண்ட் மூலமாக மாணவர்களுக்குள்ளாக மோதல் பிளவுன்னு காட்டுறதுக்காக நடத்தினது. அது ஒரு பெரிய மடைமாற்றம்.
அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு காலகட்டத்தில் அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் அப்பவும் ஒரு பெரிய மடைமாற்றம் வந்திருக்குது. ஆனால் இப்போ நடந்திருக்கிறது ஒரு எல்லை மீறி போயிட்டுருக்கு எல்லாமே. எங்கே பார்த்தாலும் இந்த ரவுடிகளுடைய சாம்ராஜ்யம், பழிக்கு பழியாக எடுக்கிறது, முன்விரோதனம் பண்ணுறது, ஆள் கடத்திக்கிட்டு பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா குறுகிய காலத்தில் ரொம்ப அதிகமாக ஒரு பெரிய வன்முறையாக இருக்குது. இந்த காவல்துறையை வைத்து கொண்டிருக்கக்கூடிய திமுக அரசு மதிப்புக்குரிய Stalin அவர்களுடைய இந்த செயல்பாடு வந்து செயலற்ற தன்மைன்றதை தான் காட்டுது. உண்மை இதுதான், வெளிப்படையாக நம்ம பேசணும். இதை பேசுவதற்காக அவர்களுக்கு வந்து வலிக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் காவல்துறைன்றது இதெல்லாமே கண்காணித்து ரிப்போர்ட்லாம் அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கும்போதே வந்து நடந்திருக்குதுன்னா என்ன? சமீபமாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும், இந்தியா முழுக்க பெரிய அளவில் அதிர்ச்சியாக பார்த்தது கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சாவு. கிட்டத்தட்ட 65ன்னு அவங்க சொல்கிறாங்க, 70 வந்திருக்குது அப்படின்றாங்க இந்த பக்கம். அது வந்து ஒரு அரசனுடைய செயல்படாத தன்மை. அதுவும் அங்கேயும் இதை போல் ஒரு ஃபெயிலியர் தான். இன்டெலிஜென்ட் டிபார்ட்மெண்ட் கொடுக்குற தகவல்களை சட்டம் ஒழுங்கு போலீஸு மேலிடத்துலேருந்து வச்சுட்டு செய்யக்கூடிய நிர்வாகம், அரசியல் தலையீடு எல்லாம் சேர்ந்து கையாலாகாத விதமாக முடிஞ்சது தான் விஷச்சாராய சாவு. அதுலேயும் நம்ம ராவணாவில் தெளிவாக போட்டிருப்போம், இது வந்து ஏதோ சாதாரண சில பேர் விற்கிறார்கள் புகழல், அதிலெல்லாம் அவங்களாம் கைது நடவடிக்கை அப்படிலாம் கிடையவே கிடையாது. மிகப்பெரிய பணப்புழக்கம், அதுக்கு பின்னாடி பல ஆயிரம் கோடி பணப்புழக்கம் இருக்கிறது. அது செய்வதற்கான பின்னணி அரசியல் துணையெல்லாம் இருக்குதுன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த அரசியல் தலையீடு தான் அது எல்லாமே தடுத்து இந்த அளவுக்கு விஷசாராயம் விழுவதற்கு காரணமாச்சு. இப்போ அந்த பேச்செல்லாம் மறந்து போச்சு. இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க ஆம்ஸ்ட்ராங்கனுடைய படுகொலை எதிர்பாராத பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது. ஏன்னா மிக பெரும் செல்வாக்கு உள்ள மனிதர் அப்படின்னு பேசப்பட்டார். அவருக்குன்னு ஒரு பெரிய டீம் இருக்கிறது. கடந்த காலங்களில் அவர் மேலே நிறைய வழக்கும் இருக்கிறது. எப்பவுமே ஒரு பாதுகாப்பாக சுற்றக்கூடிய என்ற ஆள் அவர் வீட்டு வாசலுக்கு முன்பாக நின்று பேசி கொண்டிருக்கும் போதே போட்டு தள்ளப்படுறாரு அப்படின்னாக்கா அப்போ எந்த அளவுக்கு அந்த நெட்வொர்க் வந்து அப்போ அவங்க செல்போன் டவரு அதெல்லாம் கவனிச்சிருந்துருப்பாங்க. பேசுறதெல்லாம் இன்டெலிஜென்ட் டிபார்ட்மெண்ட் எடுத்திருப்போம். சாதாரணமாக அந்த அரசுக்கு எதிராக சில பேர் வந்து பேசுகிறாங்க, கடுமையாக விமர்சிக்கிறாங்கன்றப்போ அவங்கள A to Z எல்லாமே கண்காணித்து அதில் எதனா வீக்காக எதனா பாயிண்ட் கிடைக்குதுன்னா அதை எடுத்து வச்சுக்கிட்டு போட்டு பேசி மிரட்டக்கூடிய இவர்கள் இந்த விஷயம் இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப ஏன் சொல்லாமல் போனாங்க? நேர்மையான அதிகாரிகள்லாம் இன்னமும் இருக்கிறாங்க, உண்மையிலே இருக்கிறாங்க, உண்மையிலே கொதிச்சு போயிருக்கிறாங்க. இது இப்படிலாம் நடக்கக்கூடாது, இது தப்பு தான். நேர்மையான யூனிஃபார்ம் போட்ட போலீஸ் அதிகாரிகள்லாம் பொறுமிட்டு இருக்கிறாங்க. ஒரு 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 வாரத்தில் சுத்தமாக தொடச்சி எரிஞ்சால் அந்த ரவுடிஸ் எல்லாம் இல்லாமல் பண்ணிடலாம். மேலிடத்துல பதவியில் இருக்கக்கூடிய சில பேருக்குமே கூட ஒரு நேர்மையாக செயல்படணுன்ற எண்ணம்லாம் இருக்குது. ஆனால் அரசியல் தலையீடு இது எங்கெல்லாம் இப்படி இருக்குது. இப்போ மரமாத்திர ஒரு அரசியலுக்கு இந்த படுகொலை பயன்படுத்தி இருக்கிறது. 3 முறை இவருக்கு உயிர் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது, எதுவும் நடக்கலாம் அப்படின்ற ரிப்போர்ட் 3 முறை இந்த ரவுடிகளை கண்காணிக்கிற அந்த டீம் வந்து கொடுத்துருக்கு மேலிடத்துக்கு. அதை மீறி இந்த கொலை நடந்திருக்கிறது அப்படின்றத தான் நம்ம பார்க்கணும். அப்போ எந்த அளவுக்கு உங்களுடைய செயல்பாடு இருக்கிறது? கொலை செய்து முடித்த உடனே ரொம்ப ஹாயாக இதில் வந்து என்னென்னா இது பெரிய கொடுமை, ஏதோ திடீர்னு இதெல்லாம் நடந்தது அப்படின்லாம் கிடையாது. ப்ரீ பிளானட், முழுக்க முழுக்க திட்டமிடப்பட்டது. முடிஞ்ச உடனே ஒரு டீம் உடனே பேசுது மேல் இடத்துல. அண்ணா நகர் இங்கே புளியந்தோப்பில் தான் அவங்க சரண்டர் ஆகணும், இல்லை செம்பியம் பகுதியில் சரண்டர் ஆகணும். உங்களுக்கு அண்ணா நகரில் வந்து சரண்டர் ஆகிறாரு. சரண்டர் ஆனவரை வந்துட்டு உடனே புளியந்தோப்பினுடைய அசிஸ்டன்ட் கமிஷனர் வந்து போய் பிடிச்சிட்டு வந்து நாங்கள் கைது செய்தோன்னு காட்டியிருக்கிறாங்க. இது வழக்கமாக அப்படி தான் செய்வாங்க, காட்டியிருக்காங்க. இப்போ கைதுன்னு காட்டியிருக்கிறாங்க. அப்போ இது ஒரு திட்டமிடல் இல்லாமல் இவங்க வந்து உயிருக்கு பாதுகாப்பு கேட்டு இந்த இடத்துல போய் சரணடையணும், இங்கே இருந்துட்டு இங்கே போகணும், இதெல்லாம் வந்து ஏற்கனவே திட்டமிடாமல் நடந்திருக்குமா? அப்போ இவ்வளவும் பேசியிருக்கிறாங்க. அப்போ ஏதோ ஒரு விஷயத்தில் அதை கவனித்து இந்த ரகசிய தகவலெல்லாம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கும், எடுத்து கொடுத்துருக்குறாங்களா, இதெல்லாம் வந்து வேணும்னு கவனிக்காம மட்டும் நடக்கட்டும், ஒரு பெரிய திசை திருப்பதற்கு இது யூஸ் ஆகுன்றதுக்காக இந்த உயிர் பலி எடுக்கப்பட்டிருக்கிறதா? பொதுவாகவே வந்து என்னென்னா உங்களுக்கு இப்போ ஏகலைவனை ஒருத்தருக்கு ஏகலைவனை ஏதோ ஒன்று பண்ணணும்னு நேரடியாக செய்ய மாட்டாங்க. எனக்கு யாராவது ஒருத்தர் பழைய விரோதி இருப்பார், ஏதாவது ஒரு பகையில் இருப்பார், அவர் மூலமாக தூண்டி விட்டு ஏதாவது ஒன்று செய்துட்டு அது அவர்களுக்குள்ளாக சண்டை அப்படின்ற மாதிரி முடிச்சுட்டு போயிடுவாங்க. இப்போ இந்த தரப்புக்கு பழி வாங்கின மாதிரி ஆகிப்போச்சு. இனி ஒருத்தர் நமக்கு இந்த மாதிரி பேசக்கூடிய பேர் உதாரணத்துக்கு சொல்கிறேன், அதுக்குன்னு என்னென்னு எடுத்துக்காதீங்க. ஒரு உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறாரு, கடுமையான அளவில் ஏதோ அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுது அரசு தரப்புக்கு, அப்போ அவர் மேலே குறி வைக்கிறாங்க அப்படின்னா நேரடியாக செய்யவே மாட்டாங்க. அந்த மாதிரி தான் இதுவும் நடந்திருக்குது armstrong. குறிப்பாக இப்பொழுது இந்த அட்டவணை பிரிவு சமூகத்தினுடைய வாக்குகள் எல்லாம் இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த அரசுக்கு எதிராகவே நிறைய இருந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பெரிய ஆர்கனைசராக இருக்கிறாரு. இது ஒரு பெரிய அரசியலாக பார்க்கணும். தனித்த ஒரு அரசியல் செல்வாக்க வந்துடக்கூடாது. வந்தாலும் வந்து திமுகவுக்கு முட்டு கொடுக்குற மாதிரியே அந்த தலைமைகள் இருக்கணும், எந்த தலைமைகளாக இருந்தாலும். அப்போ தனித்து எதிராக ஒரு பெரிய செல்வாக்காக வருதுன்னா அந்த ஆர்கனைசர் இருக்கக்கூடாது, அது மாதிரி டிஸ்ட்ராய் பண்ணிவிடுங்க. இதுவும் இதுக்குள்ளே ஒரு திட்டம், இதுக்குள்ளே ஒரு பிளானட் இருக்குது. அப்படி தான் இது நடந்ததாக நம்ம பார்க்குறோம். எது எப்படி இருந்தாலும் இந்த படுகொலை என்பது மிக மோசமானது. வழக்கம் போல எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு கடும் கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறார். ஏன்னா இப்போ தான் அவர் இந்த குறிப்பிட்ட சில நாட்களுக்கு முன்னாக அந்த அதிமுக நிர்வாகிகள் 2 பேர் வந்து படுகொலையாகியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வரிசையாக நிறைய நடந்திருக்குது. இப்பொழுது ஒரு தேசிய கட்சி, இதுவும் சும்மா இல்லை. Annamalai க்கு என்ன பாதுகாப்பு இருந்திருக்கணுமோ அதே பாதுகாப்பு வந்து உங்களுக்கு ஆம்ஸ்ட்ராமுக்கு இருந்திருக்கணும். தேசிய கட்சி ஒரு பெரிய அளவில் முன்னாள் முதலமைச்சராக பெரிய செல்வாக்கோடு இருந்த மாயாவதி அந்த கட்சியினுடைய தேசிய கட்சியினுடைய அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தமிழ் மாநில தலைவர் Annamalai மாதிரி. ஆனால் இவருக்கான பாதுகாப்பு எந்த அளவுக்கு மோசமாக போயிருக்குன்றதை நீங்கள் பார்க்கணுங்க. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் காரணம், மடைமாற்றும் அரசியலுக்காக இந்த கொலை விழுந்திருக்கிறதா? கண்காணிப்பு வந்து ஏன் அவருக்கு இல்லை? ரவுடிகள் இவருக்கு இருக்கிறாங்க, இது அகேன்ஸ்ட் கோஸ்ட் இருக்குதுன்னு தெரியும். ஆனால் ஒரு அரசியல் சமூகம், ஒரு அரசியல் பின்புலத்தோடு இருக்கிறாரு, ஒரு இன மக்களுக்கான பாதுகாப்பாக வந்து பாதுகாவலராக இருக்கிறாரு. நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் வந்து இவர் மூலமாக பலன் பெற்று ஒரு பெரிய நலநிலைக்கு போனவர்களாக இருக்கிறார். இவ்வளவு பின்னணி இவருக்கு இருக்கும்போது இவர் வந்து கொலை செய்யப்படுகிறார் அப்படின்றப்ப அப்போ அது எந்த அளவுக்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது? எனக்கு தெரிஞ்சு இது ஏதோ திடீர்னு நடந்ததெல்லாம் சாத்தியமே கிடையாது, சத்தியமாகவும் கிடையாது. திட்டமிடப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய செல்வாக்குள்ள மனிதர் யாரோ அவருக்கு பின்னாடி இருந்திருக்கிறாங்க. குறிப்பாக வந்துட்டு இந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய வளர்ச்சி நிறைய பேருக்கு தெரியாது. நாங்கள் ஒரு 30-35 ஆண்டுகளாக கவனிச்சிட்டு இருக்கிறோம்.
வில்லிவாக்கம் ரங்கநாதன் எம்எல்ஏன்னு சொல்லுவாங்கல்ல, அவர் இருந்த காலகட்டத்தில் அவருக்கு துணையாக அவர் இருந்து அப்படி வளர்ந்து வந்தவர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த ரங்கநாதன், வில்லிவாக்கம் ரங்கநாதன் எம்எல்ஏ செல்வாக்கற்றவராக அதே பகுதியில் மிக செல்வாக்கான ஒரு அமைச்சர் வளர்ந்து கிட்டத்தட்ட எல்லாத்தையும் டேக் ஓவர் பண்ணிட்டார், அவர் ஓரம் கட்டிட்டார் அப்படின்ற ஒரு பெரிய புலம்பல் அங்கே இருக்குது அந்த பக்கத்தில். இப்போ இவருடைய எதிர்த்தரப்பு அந்த செல்வாக்கோடு இணைஞ்சிருக்கிறாங்களா, இதெல்லாம் பார்க்கணும். விசாரிப்பாங்களா என்னெல்லாம் தெரியாது. அரசியல் பின்புறம் ஏதோ ஒரு அது திமுகவோ அதிமுக ஏதோ ஒரு கோஷ்டி அவங்களுக்கு பின்னாடி கையில் பெரும் உதவியாக இருந்திருக்கலாம் என்பது நம்முடைய சந்தேகம். தவிர ஒரு பெரிய நெட்வொர்க் வந்து அவருக்கு பின்புலத்தில் இருந்திருக்குது, இந்த கொலைக்கு பின்புலத்தில் இருந்திருக்குது. அது armstrong போட்டு தள்ளணுன்றதுக்காக அந்த நெட்வொர்க்கில் இருந்திருக்கலாம். இவரால் பாதிக்கப்பட்ட அந்த ஏமாற்றப்பட்ட நிறுவனங்களுடைய பின்னணி இதுக்குள்ளே இருக்கலாம். ஏதோ இவர்களோட தான் சம்மந்தப்பட்டது, இவர்கள் 8 பேர் மட்டும் சரணடைஞ்சிருக்காங்க, 8 பேரை நாங்கள் கைது பண்ணியிருக்கிறோம், இவர்களோட மட்டும் முடிஞ்சதுன்னு நீங்கள் வழக்கமாக முடிக்க முடியாது. இதில் நிறைய தொடர்பாளர்கள் பின்னாடி இருக்கலாம்ன்ற ஒரு சந்தேகம் வலுவாக இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் இந்த கொலை படுகொலை என்றது நிகழ்ந்திருக்கக்கூடாது. அந்த ஒரு கொடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு அரசியல் முகமாக இளம் ஒரு தலைமுறைக்கு இந்த இளம் தலைமுறை தலைவராக பெரிய அளவில் வளர்ந்துக்கிட்டு இருந்த இவர் இப்படி பழி தீர்க்கப்பட்டது எந்த விதத்திலும் ஏற்க முடியாது, சகிக்க முடியாது. இது திட்டமிடப்பட்ட ஒன்று. தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறையினுடைய கையாலாகாத தனம் ஒன்று. நேர்மையான அதிகாரிகள் இருக்கிறாங்க, நம்ம அவங்களை குறை சொல்லவே இல்லை. இதுக்கெல்லாம் வந்துட்டு பதில் சொல்லணும், வெளிப்படைத்தன்மாக சொல்லணும். எல்லா கட்சிகளுமே வந்து அரசியல் இது கண்டனம், கடும் கண்டனத்தை விட்டிருக்கிறது. ஏற்கனவே நான் எடப்பாடி சொல்லியிருக்கிறேன். அடுத்தது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா naam tamilar கட்சி Seeman அவர்கள் இதே கருத்து தான் சொல்கிறாரு. சட்டம் ஒழுங்கு தினம் அடிக்கடி ஒரு கொலை நடந்துக்கிட்டே இருக்குது, எங்கே பார்த்தாலும் வன்முறை இருக்குது, போதை மருந்து நடமாட்டம் நிறைய இருக்குது, தொடர்ச்சியாக அதை மையம் வச்ச படுகொலைகள் நிறைய இருக்குது, கடத்தல் நிறைய இருக்குது, சட்டம் ஒழுங்கு முற்றுமாக சீர்குலைந்திருக்கிறது. பகுஜன் சமாஜ் பார்ட்டியுடைய தமிழ் மாநில தலைவர் armstrong அந்த கொலை என்பது ஏற்க முடியாத ஒன்று அப்படின்னு ஒரு பெரிய அதிருப்தியை தெரிவிச்சிருக்கிறார் Seeman. தோழமை கட்சிகளும் இன்னும் நிறைய பேர் வந்து தொடர்ச்சியாக கண்டன குரலை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு போய் முடியும் அப்படின்றது தெரியல. இது அரசு எப்படி கட்டுப்படுத்த போகுதுன்றதுன்னு தெரியல. செயல்பட முடியாத ஒரு அரசாக இருப்பதாக அவங்களுக்கு எடப்பாடி தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார். இது விடியா அரசு, செயல்படாத அரசு, இவர்கள் வந்தாவே வன்முறை கொலை இப்படி தான் நடக்க தொடங்கும் அவர் தொடர்ச்சியாக எடப்பாடி சொல்லி கொண்டிருப்பது உண்மையாகவே இப்படி தான் இருக்குதான்ற நிலை வந்திருக்கிறது. அடுத்து இன்னொரு 1.5-2 ஆண்டுகளுக்குள்ளாக ஒரு தேர்தல் நடக்க இருக்கிறது. இப்படியாக தொடர்ந்து கொண்டிருந்தால் இந்த தேர்தலை வந்து இந்த அரசு எப்படி எதிர்கொள்ளும் அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. கடும் அதிருப்திக்கு இந்த அரசு ஆளாகி கொண்டு இருக்கிறது என்பதை உணராத பட்சத்தில் இவர்களுக்கான விடிவும் என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். குறிப்பாக இன்று 6ஆம் தேதி காலையே வந்து உங்களுக்கு அப்போலோ மருத்துவமனையில் கொண்டு வரப்போ அங்கேயே சொல்லிட்டாங்க வந்து armstrong இல்லை இல்லை உயிர் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போய் அங்கே இப்போ போஸ்ட்மார்ட்டம் செய்து இருந்த ஒப்படைக்கிற அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. கட்டுக்கடங்காத கூட்டம், குறிப்பாக மாணவர்கள், சட்டக்கல்லூரி, அடுத்தது கலை இலக்கிய கலை அறிவியல் கலை இதில் இருக்கக்கூடிய ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் கல்லூரி மாணவர், இப்படி நிறைய மாணவர்கள் தரப்பு அங்கே குவிஞ்சி இருக்கிறது. அவ்வளவும் இவரால் வந்துட்டு ஈர்க்கப்பட்டவர்கள். கட்டுக்கடங்காத ஒரு கூட்டம் அங்கே வந்து இருக்குது. போலீஸு வந்து அளவுக்கு மீறி குவிச்சிருக்கிறாங்க, பேரிகார்டெலாம் போட்டிருக்காங்க, தூக்கி தூர அடித்து நொறுக்கிட்டு இப்போ போய் மறியலை உட்காந்துட்டு நடந்துட்டு இருக்கிற இந்த நேரத்தில் இப்படியான செய்திகள் தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கிற நேரத்தில் தான் இதை நம்ம பதிவு செய்கிறோம். இன்று மாலைக்குள்ளாக இது வந்து கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு நிகழ்வாக இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.